வணக்கம் அன்பான உறவுகளே, எனது எழுத்துக்களுக்கு மதிப்பளித்து என்னையும் ஒரு கவிஞனாக மாற்றி இன்று இனிய இசையில் அமைந்த பாடலாக வெளிவர துணை புரிந்த உங்கள் அன்பு கலந்த ஆதரவுக்கு நன்றிகள். தொடர்ந்தும் என் கவிதைகளோடு உங்கள் பயணம் தொடரட்டும். இந்த பாடலை வெளியிடுவதற்கு உதவி புரிந்த எனது அன்பான சொந்தம் சரஸ்வதி அவர்களுக்கும், இசையில் தனித்தன்மை பெற்று தனது இசையால் எனது எழுத்துக்களுக்கு குரல் கொடுத்த ஸ்ரீஸ் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது இந்த வீடியோ காட்சிகளையும் இசையையும் வழங்கிய ஸ்ரீஸ் அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் எனது கவி வரிகள் ஸ்ரீஸ் அவர்களின் இசையில் வெளிவர காத்திருக்கிறது. உங்கள் ஆதரவுக்கு நன்றிகள். நன்றியுடன் கவிச்சிகரம், ஜெர்மனியிலிருந்து RJ KS Linga.
கண் சிமிட்டு ஓ அழகில் சாலையோரம் கடத்தெருவில் கல்வியையும் நான் மறந்த கனவுலகில் நான் மிதந்த. கண் சிமிட்டு ஓ அழகில் சாலையோரம் கடத்தெருவில் கல்வியையும் நான் மறந்த கனவுலகில் நான் மிதந்த. தென் சொரியும் ஓதட்டில் மாங்கனியின் சுவைகள் கண்டேன். மலையிட வருவாய் என்று காலை முதல் நின்றிருந்தேன். தென் சொரியும் ஓதட்டில் மாங்கனியின் சுவைகள் கண்டேன். மலையிட வருவாய் என்று காலை முதல் நின்றிருந்தேன். கண் சிமிட்டு ஓ அழகில் சாலையோரம் கடத்தெருவில் கல்வியையும் நான் மறந்த கனவுலகில் நான் மிதந்தேன். சுடிதாரை நீ அணிந்து சுற்றி சுற்றி பார்க்கையிலே விடியாத இரவு கூட விழித்திறந்து பார்க்குதடி. சுடிதாரை நீ அணிந்து சுற்றி சுற்றி பார்க்கையிலே விடியாத இரவு கூட விழித்திறந்து பார்க்குதடி. இத்தாலியின் இடுப்பழகி இங்கிலாந்தின் கண்ணழகி தூங்கும்போது ஓ முகந்தா தூத்துக்குடி கப்பலடி. இத்தாலியின் இடுப்பழகி இங்கிலாந்தின் கண்ணழகி தூங்கும்போது ஓ முகந்தா தூத்துக்குடி கப்பலடி. கண் சிமிட்டு அழகில் சாலையோரம் கடத்தெருவில் கல்வியையும் நான் மறந்த, கனவுலகில் நான் மறந்த. பேசாமல் நீ இருந்தால், பேரழகு மறைந்திருந்தால், வசம் வீசும் மலர்கள் கூட தேசம் விட்டு போயிருக்கும். பேசாமல் நீ இருந்தால், பேரழகு மறைந்திருந்தால், வசம் வீசும் மலர்கள் கூட தேசம் விட்டு போயிருக்கும். தென்றலும் உன்னை தீண்ட செவிதழும் தேன் சொரிய, பாவியந்தன் மனதினிலே பட்ட மரம் வளருதடி. தென்றலும் உன்னை தீண்ட செவிதழும் தேன் சொரிய, பாவியந்தன் மனதினிலே பட்ட மரம் வளருதடி. கரையாத மணல் போல கரை தேடு மலை போல என் மனசு அலையுதடி, எங்கித்தா தவிக்குதடி. கண் சிமிட்டு ஓ அழகில் சாலையோர கடை தெருவில் கல்வியையும் நான் மறந்த, கனவுலகில் நான் மிதந்த.